வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது மார்ஷல். முதலில் தலைப்புச் செய்திகள். அமெரிக்கா சென்றுள்ள பிரதமர் மோடி குவாட் மாநாட்டில் பங்கேற்பு. அதிபர் பைடனை அவரது இல்லத்தில் சந்தித்த பிரதமர் மோடிக்கு உற்சாக வரவேற்பு. இலங்கை அதிபர் தேர்தலில் பதிவான வாக்குகள் விடிய விடிய எண்ணிக்கை. தபால் ஓட்டுகளில் தேசிய மக்கள் சக்தி கூட்டணி கட்சியின் வேட்பாளர் அனுரகுமார திசநாயக்கே முன்னிலை. அதிபர் தேர்தல் வாக்கு எண்ணிக்கையொட்டி இலங்கையில் ஊரடங்கு அமல். சாலைகளில் துப்பாக்கி ஏந்திய சிறப்பு காவல் படையினர் தீவிர கண்காணிப்பு. மக்கள் நீதி மய்யம் கட்சியின் தலைவராக மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டார் கமல்ஹாசன். முதலமைச்சர் ஸ்டாலின், அமைச்சர் உதயநிதி வாழ்த்து. அதிமுக இணைப்பு என்ற பேச்சுக்கு இடமில்லை என எடப்பாடி பழனிசாமி திட்டவட்டம். தமக்கு எதிராக கட்சியில் யாருமில்லை என்றும் பொதுக்கூட்டத்தில் பேச்சு. டெல்லியின் புதிய முதலமைச்சராக பதவியேற்றுக் கொண்டார் அதிஷி. துணைநிலை ஆளுநர் சக்சேனா பதவி பிரமாணம் செய்து வைத்தார். அமெரிக்க அதிபர் தேர்தலையொட்டி அக்டோபர் இருபத்தி மூன்றாம் தேதி மீண்டும் விவாதம் நடத்த கமலா ஹாரிஸ் சம்மதம். இரண்டாவது முறையாக விவாதத்தில் பங்கேற்க ட்ரம்ப் மறுப்பு, காலதாமதம் ஆகிவிட்டதாகவும் கருத்து. சென்னையில் நடைபெற்று வரும் டெஸ்ட் போட்டியில் இந்தியாவுக்கு வெற்றி வாய்ப்பு. ஐநூற்று பதினைந்து ரன்கள் இலக்குடன் மூன்றாம் நாள் முடிவில் நான்கு விக்கெட்டுகள் இழப்பிற்கு நூற்று ஐம்பத்தி எட்டு ரன்கள் எடுத்தது வங்கதேசம். இனி விரிவான செய்திகள். இலங்கையில் நடைபெற்ற அதிபர் தேர்தலில் அனுரகுமார திசநாயக்க முன்னணியில் உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளன. இலங்கையில் புதிய அதிபர் தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல் நேற்று நடைபெற்றது. இந்த தேர்தலில் தற்போதைய அதிபர் ரணில் விக்ரமசிங்கே, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச, தமிழர் கூட்டணி கட்சியின் பொது வேட்பாளராக முன்னாள் எம்பி அரியநேத்திரன், தேசிய மக்கள் சக்தி கூட்டணி சார்பில் ஜேவிபி தலைவர் அனுரகுமார திசநாயக்க, முன்னாள் அதிபர் மஹிந்த ராஜபக்சேவின் மகன் நமல் ராஜபக்சே உட்பட முப்பத்தி எட்டு பேர் போட்டியிட்டனர். நேற்று நடைபெற்ற வாக்குப்பதிவில் சுமார் ஒரு கோடியே எழுபது லட்சம் பேர் பதிமூன்றாயிரத்து நானூறு சாவடிகளில் வாக்களித்தனர். காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை விறுவிறுப்பாக வாக்குப்பதிவு நடைபெற்றது. மக்கள் ஆர்வமுடன் வாக்களித்தனர். அமைதியாக வாக்குப்பதிவு நடைபெற்றது. தற்போதைய அதிபர் ரணில் விக்ரமசிங்கே தமது மனைவியுடன் கொழும்பு நகரில் வாக்களித்தார். இதேபோல் அதிபர் தேர்தலில் போட்டியிடும் சஜித் பிரேமதாசா, அனுரகுமார திசநாயக்க ஆகியோரும் வாக்களித்தனர். வாக்குச்சாவடிகளில் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. வாக்குப்பதிவின் நிறைவில் சுமார் எழுபத்தைந்து சதவீத வாக்குகள் பதிவானதாக அறிவிக்கப்பட்டது. இதையடுத்து மாலை ஆறு மணியளவில் வாக்கு எண்ணிக்கை தொடங்கியது. இதையொட்டி இலங்கை முழுவதும் நேற்றிரவு பத்து மணி முதல் இன்று காலை வரை ஊரடங்கு அமல்படுத்தப்பட்டது. சாலைகளில் துப்பாக்கி ஏந்திய சிறப்பு காவல் படையினர் கண்காணிப்பில் ஈடுபட்டனர். முதலில் எண்ணப்பட்ட தபால் ஓட்டுகளில் அனுரகுமார திசநாயக்க முன்னிலையில் இருப்பதாக தகவல் வெளியானது. பின்னர் ஒட்டுமொத்த வாக்கு எண்ணிக்கையில் அதிகாலை நிலவரப்படி அனுரகுமார திசநாயக்க அதிக வாக்குகள் பெற்று முன்னணியில் உள்ளதாக இலங்கை தேர்தல் ஆணைக்குழு இணையதள பக்கத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
குவாட் நாடுகளின் உச்சி மாநாட்டில் பங்கேற்பதற்காக மூன்று நாள் அரசுமுறை பயணமாக பிரதமர் மோடி அமெரிக்காவிற்கு சென்றுள்ளார். அங்கு பிரதமர் மோடிக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. அமெரிக்காவுக்கான இந்திய தூதர் உள்ளிட்டோர் பிரதமர் மோடியை வரவேற்றனர். பின்னர் உச்சி மாநாடு நடைபெறும் ஐந்து நட்சத்திர விடுதிக்கு சென்ற பிரதமர் மோடியை அமெரிக்க வாழ் இந்தியர்கள் மற்றும் குழந்தைகள் உற்சாகமாக வரவேற்றனர். டிஜிட்டல் இந்தியா, சந்திராயன் உள்ளிட்ட ஓவியங்களை மோடியிடம் காண்பித்து மகிழ்ந்தனர். மேலும் குஜராத் மாநிலத்தின் கார்பா நடனமாடி பிரதமர் மோடிக்கு வரவேற்பு அளிக்கப்பட்டது. அமெரிக்கா சென்றுள்ள பிரதமர் மோடி அந்நாட்டு அதிபர் ஜோ பைடனை சந்தித்து பேசினார். டெலாவர் மாகாணத்தில் அதிபர் ஜோ பைடனின் சொந்த ஊரான கிரீன் வில்லே பகுதியில் உள்ள அவரது இல்லத்திற்கு சென்ற பிரதமர் மோடியை அதிபர் ஜோ பைடன் வாசலில் வந்து வரவேற்றார். இருவரும் தழுவி மகிழ்ச்சியை பரிமாறிக்கொண்டனர். பின்னர் பிரதமர் மோடியின் கையை பிடித்து தனது இல்லத்திற்கு அழைத்து சென்றார். இந்த சந்திப்பு குறித்து கருத்து தெரிவித்துள்ள அமெரிக்க அதிபர் ஜோ பைடன், இந்தியாவுடனான அமெரிக்காவின் நட்பு வலுவானது, நெருக்கமானது மற்றும் ஆற்றல் மிக்கது என கூறியுள்ளார். இச்சந்திப்பிற்கு பின் குவாட் நாடுகளின் உச்சி மாநாட்டில் பிரதமர் மோடி பங்கேற்றார். புற்றுநோய்க்கான கதிரியக்க சிகிச்சை மற்றும் திறன் மேம்பாட்டில் இந்தியாவும் ஒத்துழைக்கும் என்றும் மாநாட்டில் பேசிய பிரதமர் மோடி தெரிவித்தார். அமெரிக்க அதிபர் தேர்தல் நெருங்கிவிட்ட நிலையில் ஆளும் ஜனநாயக கட்சி சார்பில் துணை அதிபர் கமலா ஹாரிஸும் குடியரசுக் கட்சி சார்பில் முன்னாள் அதிபர் டொனால்டு ட்ரம்பும் போட்டியிடுகின்றனர். இருவரும் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வரும் நிலையில் கடந்த பத்தாம் தேதி கமலா ஹாரிஸ் மற்றும் ட்ரம்ப் இடையே அனல் பறக்கும் விவாதம் நடைபெற்றது. அப்போது அமெரிக்க பொருளாதாரம், கருக்கலைப்பு சட்டம், ரஷ்யா உக்ரைன் போர், காசா இஸ்ரேல் போர் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் குறித்து இருவரும் விவாதித்து கருத்து மோதலில் ஈடுபட்டனர். இந்நிலையில் சி என் என் தொலைக்காட்சி விடுத்த அழைப்பை ஏற்று வரும் அக்டோபர் இருபத்தி மூன்றாம் தேதி கமலா ஹாரிஸ் மீண்டும் டொனால்டு ட்ரம்புடன் விவாதம் நடத்த சம்மதம் தெரிவித்துள்ளார். இந்த விவாதத்தில் ட்ரம்ப் பங்கேற்பார் என தாம் நம்புவதாகவும் கமலா ஹாரிஸ் சமூக வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். கமலா ஹாரிசுடன் மீண்டும் விவாதம் நடத்த மிகவும் காலதாமதமாகிவிட்டதாக டொனால்டு ட்ரம்ப் கருத்து தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் வட கரோலினா மாகாணம் வில்மிங்டன் நகரில் நடைபெற்ற பிரச்சாரக் கூட்டத்தில் பேசிய ட்ரம்ப், அதிபர் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு ஏற்கனவே தொடங்கிவிட்டதாக குறிப்பிட்டார். டெல்லியின் புதிய முதல்வராக அதிஷி மர்லேனா பதவியேற்றுக் கொண்டார். அவருக்கு துணைநிலை ஆளுநர் வி கே சக்சேனா பதவி பிரமாணமும் ரகசிய காப்பு பிரமாணமும் செய்து வைத்தார். தொடர்ந்து சௌரப் பரத்வாஜ், கோபால் ராய், கைலாஷ் கெலாட், இம்ரான் ஹுசைன் உள்ளிட்டோர் அமைச்சர்களாக மீண்டும் பதவியேற்றுக் கொண்டனர். சுல்தான்பூர் எம்எல்ஏ மஜ்ரா முகேஷ் அலாவத் புதிய அமைச்சராக பதவியேற்றுக் கொண்டார். அதிஷி டெல்லியின் வயது குறைந்த முதலமைச்சர் ஆவார். அரவிந்த் கெஜ்ரிவாலை மீண்டும் முதலமைச்சர் ஆக்குவதே ஆம் ஆத்மி கட்சியினருடைய ஒரே பணி என்று டெல்லி முதலமைச்சராக பதவியேற்ற அதிஷி தெரிவித்தார். இதேபோல் டெல்லியில் அரவிந்த் கெஜ்ரிவால் தலைமையில் தொடங்கப்பட்ட மக்கள் நலப் பணித்திட்டங்களை தேர்தலுக்கு முன்பாக செயல்படுத்துவதே தங்களது முக்கிய குறிக்கோள் என டெல்லி அமைச்சர்கள் தெரிவித்தனர். சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள காமராஜர் அரங்கில் நடைபெற்ற கட்சி பொதுக்குழு கூட்டத்தில் மக்கள் நீதி மய்யம் கட்சியின் தலைவராக கமல்ஹாசன் மீண்டும் தேர்வு செய்யப்பட்டார். இந்நிலையில் கமல்ஹாசனுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இதுகுறித்து டுவிட்டர் பதிவில், பகுத்தறிவு சிந்தனையும் சமத்துவ நோக்கமும் கொண்டு பணியாற்றி வரும் அருமை நண்பருக்கு வாழ்த்துக்கள். உங்களது அரசியல் பயணம் மேன்மேலும் சிறக்கட்டும் என முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இதேபோல் மக்கள் நீதி மய்யம் கட்சியின் தலைவராக மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்ட கமல்ஹாசனுக்கு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வாழ்த்து தெரிவித்துள்ளார்.
அதிமுக இணைப்பு என்ற பேச்சுக்கு இடமில்லை என அக்கட்சி பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். சென்னை மதுரவாயலில் அதிமுக சார்பில் அண்ணா பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் உரையாற்றிய எடப்பாடி பழனிசாமி தனக்கு எதிராக அதிமுகவில் யாரும் இல்லை என கூறினார். குறிப்பாக அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டவர்கள் ஒருவரை கூட மீண்டும் கட்சியில் இணைப்பது என்ற பேச்சுக்கே இடமில்லை என திட்டவட்டமாக தெரிவித்தார்.
எடப்பாடி பழனிசாமிக்கு ஆறு பேர் எதிர்ப்பு, பன்னெண்டு பேர் எதிர்ப்பு, பதினெட்டு பேர் எதிர்ப்பு, ஒருவர் கூட எதிர்ப்பு இல்லை என்பதை எங்கள் கட்சி கட்டுக்கோப்போடு இருக்கிறது. நான்கு பேர் உறுப்பினர்கள் அடிப்படை உறுப்பினர் நீக்கப்பட்டவர் நீக்கப்பட்டதுதான். இணைப்பு என்ற பேச்சுக்கே இடமில்லை.
சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாக மும்பை உயர்நீதிமன்ற மூத்த நீதிபதி கே ஆர் ஸ்ரீராமை நியமித்து குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு உத்தரவிட்டுள்ளார். மேலும் விழுப்புரம் மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்ற நீதிபதி பூர்ணிமா, சென்னை உயர்நீதிமன்ற தலைமை பதிவாளர் ஜோதிராமன் மற்றும் மாவட்ட நீதிபதி அகஸ்டின் தேவதாஸ் மரியா கிளேட் ஆகியோர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் கூடுதல் நீதிபதிகளாக நியமிக்கப்பட்டுள்ளனர். புதுச்சேரியில் தற்காலிக ஆளுநர் மாளிகையில் நடைபெற்று வரும் கட்டுமானப் பணிகளை முதலமைச்சர் ரங்கசாமி நேரில் ஆய்வு செய்தார். தினமும் டென்னிஸ் விளையாடும் பழக்கம் கொண்ட முதலமைச்சர் ரங்கசாமி டி ஷர்ட் மற்றும் ஷார்ட்ஸ் அணிந்தபடி தற்காலிக ஆளுநர் மாளிகை கட்டுமானப் பணிகளை பார்வையிட்டார். பணிகளை விரைந்து முடிக்கவும் பொதுப்பணித்துறை அதிகாரிகளுக்கு முதலமைச்சர் ரங்கசாமி உத்தரவிட்டார். ஸ்ரீ வைகுண்டம் கள்ளபிரான் கோயிலில் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் சுவாமி தரிசனம் செய்தார். பின்னர் அவர் சாலையோர கடையில் நின்று இளநீர் குடித்தார். அப்போது மழை வெள்ளத்தில் அடித்துச் சென்ற மாடுகளுக்கு இழப்பீடு கேட்டு விவசாயி ஒருவரும் குடிநீர் மற்றும் சாலை வசதி வேண்டி மாற்றுத்திறனாளி ஒருவரும் மனு அளித்தனர். மனுக்களை பெற்றுக்கொண்ட மத்திய இணையமைச்சர் எல் முருகன் உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தார். தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநில மாநாடு அடுத்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி விக்கிரவாண்டி விசாலையில் நடத்தப்படும் என்று விஜய் அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார். ஏற்கனவே திட்டமிடப்பட்ட மாநாடு தேதி மாற்றப்பட்டதைத் தொடர்ந்து விழுப்புரம் மாவட்ட கூடுதல் காவல்துறை கண்காணிப்பாளர் திருமாலை சந்தித்து மாநாடு தேதி மாற்றப்பட்டுள்ள விவரத்தை எடுத்துக் கூறி அதற்காக அனுமதி மற்றும் பாதுகாப்பு கேட்டு மனு ஒன்றை தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் கொடுத்தார். பின்னர் செய்தியாளரிடம் பேசிய புஸ்ஸி ஆனந்த், திட்டமிட்டபடி அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநாடு நடைபெறும் என்று கூறினார். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் தொடர்புடைய முக்கிய ரவுடியான புதூர் அப்புவை தனிப்படை போலீசார் டெல்லியில் கைது செய்தனர். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் அஞ்சலை, அஸ்வத்தாமன், ரவுடி நாகேந்திரன் உட்பட இருபத்தி ஏழு பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். கொலை சம்பவத்தில் முக்கிய மூளையாக செயல்பட்ட ரவுடி சம்போ செந்தில், சி சிங் ராஜா, வழக்கறிஞர் மொட்டை கிருஷ்ணன் ஆகியோர் வெளிநாடுகளில் தலைமறைவாக உள்ள நிலையில் அவர்களை பிடிக்க போலீசார் பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதனிடையே இவ்வழக்கில் நாட்டு வெடிகுண்டுகளை சப்ளை செய்த ரவுடி புதூர் அப்புவை தனிப்படை போலீசார் டெல்லியில் கைது செய்துள்ளனர். விசாரணையில் ஆம்ஸ்ட்ராங்கை கொல்ல நாட்டு வெடிகுண்டுகளை கேட்டு வழக்கறிஞர் அருள் நாடியதாகவும் ஆந்திராவில் இருந்து மருந்துகளை வாங்கி வந்து நாட்டு வெடிகுண்டை தயார் செய்து கொடுத்ததாக புதூர் அப்பு வாக்குமூலம் அளித்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் உள்ள எஸ் எஸ் ஹைதராபாத் பிரியாணி உணவகத்தில் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் சீல் வைத்தனர். அண்மையில் இந்த உணவகத்தில் சாப்பிட்ட பத்துக்கும் மேற்பட்டோருக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டதாக புகார் எழுந்ததால் உணவு பாதுகாப்புத்துறையினர் சோதனை மேற்கொண்டனர். அப்போது கெட்டுப்போன பிரியாணி, சிக்கன் உள்ளிட்டவை கண்டுபிடிக்கப்பட்டு அழிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து அந்த உணவகத்தை பூட்டி அதிகாரிகள் சீல் வைத்தனர். தூத்துக்குடி அருகே கொசு மருந்தை குடித்து மாணவிகள் தற்கொலைக்கு முயற்சித்த விவகாரம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கோவில்பட்டி அடுத்த ஐயனேரியில் உள்ள நடுநிலைப் பள்ளியில் காலாண்டு தேர்வில் காப்பி அடித்து எழுதியதாக நான்கு மாணவிகளை ஆசிரியர்கள் கண்டித்ததாக கூறப்படுகிறது. இதனால் மனமுடைந்த அம்மாணவிகள் வீட்டிற்கு சென்று கொசு மருந்தை குடித்து தற்கொலைக்கு முயன்றுள்ளனர். இதனால் அதிர்ச்சியடைந்த பெற்றோர் நான்கு மாணவிகளையும் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். இச்சம்பவம் குறித்து போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். மயிலாடுதுறை அருகே செயின் பறிப்பில் ஈடுபட்ட பொறியியல் பட்டதாரியை போலீசார் கைது செய்தனர். பட்டமங்கலம் பகுதியைச் சேர்ந்த மலர்கொடி என்பவரிடம் இருந்து செயினை அடையாளம் தெரியாத நபர் பறித்துச் சென்றதாக போலீசில் புகார் அளிக்கப்பட்டது. கண்காணிப்பு கேமராவில் பதிவான காட்சிகளை கொண்டு விசாரணை மேற்கொண்ட போலீசார் ஆடுதுறை பகுதியைச் சேர்ந்த விஜயபாலன் என்பவரை கைது செய்தனர். பொறியியல் பட்டதாரியான விஜயபாலன் ஆன்லைனில் வாங்கிய கடனை அடைக்க செயின் பறிப்பில் ஈடுபட்டது போலீசார் விசாரணையில் தெரியவந்துள்ளது. சில நாட்களுக்கு முன்புதான் விஜயபாலனுக்கு திருமணம் நடைபெற்றுள்ளது. திருப்பத்தூர் மாவட்டம் புத்துக்கோயில் பகுதியில் இருசக்கர வாகனத்தில் வந்து பொதுமக்களை தாக்கி வழிப்பறியில் ஈடுபட்டவர்களை போலீசார் தேடி வருகின்றனர். அப்பகுதியில் நான்கு இருசக்கர வாகனங்களில் வந்த ஒன்பது பேர் பொதுமக்களை தாக்கி இரண்டரை சவரன் தங்க நகை மற்றும் செல்போன் உள்ளிட்டவற்றை பறித்துச் சென்றனர். இச்சம்பவம் தொடர்பாக போலீசில் புகார் அளிக்கப்பட்டதன் பேரில் சிசிடிவி காட்சிகளை கொண்டு போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சென்னை எழும்பூரில் இருந்து புதுச்சேரி சென்ற விரைவு ரயிலில் பெண் பயணிகளை தொந்தரவு செய்ததாக இரண்டு மருத்துவ மாணவர்கள் உட்பட பதினாறு பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. வார விடுமுறையை கொண்டாட மாணவர்கள் உட்பட இருபது பேர் டிக்கெட் புக் செய்திருந்தனர். அவர்கள் ரயிலில் பயணம் செய்தபோது சக பயணிகளை தொந்தரவு செய்யும் விதமாக செல்போனில் பாடல்களை ஒலிக்கவிட்டு நடனம் ஆடியதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து ரயில்வே போலீசில் புகார் அளிக்கப்பட்ட நிலையில் கேளிக்கையில் ஈடுபட்ட பதினாறு பேர் மீது வழக்கு பதிவு செய்து செல்போன்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. சிவகங்கை மாவட்டம் இளையான்குடியில் செப்டிக் டேங்க் அமைக்கும் பணியின் போது விஷவாயு தாக்கி இருவர் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. பிஸ்மில்லா நகரைச் சேர்ந்த சிக்கந்தர் என்பவர் வீட்டில் செப்டிக் டேங்க் அமைக்கும் பணியில் ராமையா, பாஸ்கரன், செல்வம் ஆகிய மூவரும் ஈடுபட்டனர். அப்போது குழிக்குள் இறங்கிய பாஸ்கர், ராமையா இருவரும் விஷவாயு தாக்கி உயிரிழந்தனர். அவர்களை காப்பாற்ற குழிக்குள் இறங்கிய தீயணைப்பு வீரர் ஒருவரையும் விஷவாயு தாக்கியுள்ளது. அவர் உயிருடன் மீட்கப்பட்ட நிலையில் உயிரிழந்த இருவரின் உடல்களும் மீட்கப்பட்டது. இச்சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டியில் கோயில் திருவிழாவை ஒட்டி வடமாடு மஞ்சு விரட்டு போட்டி நடைபெற்றது. இதில் பதினெட்டு காளைகளும் நூற்று அறுபத்தி இரண்டு மாடுபிடி வீரர்களும் பங்கேற்றனர். விறுவிறுப்பாக நடைபெற்ற இப்போட்டியில் வெற்றி பெற்ற காளையின் உரிமையாளருக்கும் காளைகளை அடக்கிய மாடுபிடி வீரர்களுக்கும் ரொக்கப்பரிசு, பரிசு பொருட்களும் வழங்கப்பட்டது. மகாராஷ்டிராவில் வரும் நவம்பரிலும் ஜார்க்கண்டில் அடுத்த ஆண்டு ஜனவரியிலும் சட்டப்பேரவை பதவிக்காலம் நிறைவடைகிறது. இதையொட்டி இரு மாநிலங்களிலும் ஒரே நேரத்தில் சட்டப்பேரவைத் தேர்தலை நடத்த தேர்தல் ஆணையம் தயாராகி வருகிறது. இரு மாநிலங்களிலும் தலைமை தேர்தல் ஆணையர் தலைமையிலான குழு அடுத்த வாரம் நேரில் சென்று ஆய்வு நடத்தவிருக்கிறது. பின்னர் இரு மாநிலங்களுக்கான சட்டப்பேரவைத் தேர்தல் தேதி அறிவிக்கப்பட உள்ளது. இந்த மாத இறுதிக்குள் மகாராஷ்டிரா, ஜார்க்கண்ட் தேர்தல் தேதி அறிவிக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது.
அமெரிக்காவில் சீக்கியர்கள் குறித்த தனது கருத்து குறித்து பாஜக பொய்களை பரப்பி வருவதாக எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி குற்றம் சாட்டியுள்ளார். தனது கருத்தில் ஏதேனும் தவறு இருக்கிறதா என சீக்கிய சகோதர சகோதரிகளிடம் கேட்க தாம் விரும்புவதாக அவர் கூறியுள்ளார். உண்மையை சகிக்க முடியாததால் தன்னை மௌனமாக்க பாஜக துடிப்பதாக ராகுல்காந்தி விமர்சித்துள்ளார். இந்தியாவை வரையறுக்கும் மதிப்புகளுக்காக எப்போதும் குரல் கொடுக்க உள்ளதாக தெரிவித்த ராகுல்காந்தி, வேற்றுமை, சமத்துவம் மற்றும் அன்பில்தான் தமது ஒற்றுமை உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். சர்ச்சைக்குரிய கருத்துக்களை தெரிவித்ததற்காக கர்நாடக உயர்நீதிமன்ற நீதிபதி ஸ்ரீசானந்தா மன்னிப்பு கேட்டுக் கொண்டார். பெங்களூரில் ஒரு குறிப்பிட்ட பகுதி இஸ்லாமியர்கள் ஆதிக்கத்தில் பாகிஸ்தானை போல் இருப்பதாகவும் பெண் வழக்கறிஞரிடம் உள்ளாடை குறித்தும் கருத்துக்களை தெரிவித்தது சர்ச்சை ஏற்படுத்தியது. இது தொடர்பாக உச்ச நீதிமன்றமும் அதிருப்தியை தெரிவித்தது. இந்நிலையில் வழக்கறிஞர்கள் சங்கம் மற்றும் பார் கவுன்சில் பிரதிநிதிகளை நீதிமன்ற அறைக்கு அழைத்து நீதிபதி ஸ்ரீசானந்தா வெளிப்படையாக தனது வருத்தத்தை தெரிவித்துள்ளார். திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் தயாரிக்கப்படும் லட்டுகளில் விலங்குகளின் கொழுப்புகள் கலந்து இருப்பதாக